சென்னை கோயம்பேடு பட்டாபிராம் வரையிலான பெருநகர தொடர்வண்டி வழித்தடம் அமைப்பதற்கான திட்ட அறிக்கைக்கு தமிழக அரசு ஒப்புதல். நாய்கள் இனப்பெருக்க கட்டுப்பாடு பணிகள் முன்னேற்றம் குறித்து அமைச்சர்கள், அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை. ஈரோடு அருகே தோட்டத்து வீட்டில் முதிய தம்பதியை கொலை செய்து நகை கொள்ளை. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் உத்தரப்பிரதேச மாநில விரைவுச் சாலையில் போர் வானூர்திகள் ஒத்திகை. CBSE பள்ளிகளில் தேசிய கல்விக் கொள்கை புகுத்தப்படுவதை பெற்றோர்கள் ஏற்கக்கூடாது என அமைச்சர் அன்பில் மகேஷ் வலியுறுத்தல். கோடை விடுமுறை வழங்க வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் அங்கன்வாடி பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம். கட்டுமான பொருட்களின் விலை குறைக்கப்படாததற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். தமிழக அரசு தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். உடுமலையில் அறுவடை என்ற பெயரில் 3 நாள் விவசாய கண்காட்சி தொடக்கம். பல்வேறு துறைகள் சார்ந்த 300க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைப்பு. திருப்பூரில் சூறைக்காற்றுடன் கொட்டி தீர்த்த கனமழை. சாலையில் மின்மாற்றி சாய்ந்ததால் மின் விநியோகம், போக்குவரத்து பாதிப்பு. கோவை, நீலகிரி, மயிலாடுதுறை உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் வருகிற 6ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.